Hi all, welcome to my channel. நாம் இன்றைக்கி இருக்கிறது சேலம் குகையில். இது வந்து இந்த ஆடி பண்டிகை ஆரம்பமாயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வண்டி வேடிக்கைன்னு சொல்கிற நாள் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து கோயிலில் நல்லா அலங்கரிச்சிருக்காங்க அந்த மாரியம்மன் காளியம்மன் கோயில். இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடுற இடம் இது. அந்த குகை மாரியம்மன் கோயில் பக்கத்துலேயே இந்த இது டென்ட்டுலாம் போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதில் வான வேடிக்கை எல்லாமே விட்டுருக்காங்க. இங்கே நிறைய பொருட்கள், இந்த குழந்தைங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் விற்கிறாங்க. அந்த தலையில் போடுற மாதிரியான இதெல்லாம் இதை எடுத்து பார்க்கலாம். சின்னதாக ரங்கராட்டினமும் போட்டிருக்காங்க. அந்த குட்டி குழந்தைங்கள்லாம் ஒரு அஞ்சு வயசு இருக்க வரைக்கும் அந்த குழந்தைங்கள்லாம் சுற்றுறாங்க பாருங்கள். ரங்கராட்டினமும் இருக்குது. இந்த காரில் போயிட்டு சுற்றுற வண்டியும் இருக்குது. நல்லா குழந்தைங்க ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்களும் இப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைய சண்டே வரைக்கும் இருக்கும், போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் சேலம் குகையில். பாருங்க, ரங்கராட்டினம் எவ்வளோ அழகாக ஒரு ரெண்டு மூணு நாலு குழந்தைங்கள மட்டும்தான் வச்சுருக்காங்க ஒரு ப பெட்டியில். பேரண்ட்ஸ் கூட இருக்காங்க. நல்லா என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக போய் பாருங்கள். இது அங்கே கோயில் பாருங்க, நல்லா அழகாக அலங்கரிச்சிருக்காங்க அந்த லைட்னிங்லாம். இது பாருங்க, இந்த குழந்தைங்க தலையில் வச்சுட்டு போகிறது நல்ல ஒரு இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. நம்ம இன்னும் குறைச்சி கூட கேட்கலாம். அந்த தலையில் வச்சுட்டு ஏஞ்சல் மாதிரி இருக்கும் அது. கோயில் அர அலங்கரிச்சிருக்காங்க. பக்கத்துலேயே தான் அந்த கிரவுண்டு இருக்குது, கொஞ்சம் இடம் காலி இடம். அதிலே இந்த ரங்கராட்டினம் போட்டிருக்காங்க.
கிஷோர் இங்க பாரு.
கிஷோர் பாருங்க, எல்லாத்தையும் பார்த்து சிரிக்கிறான்.
எதிரில் லைட் எல்லாம் இருக்குல்ல.
கோயில் லைட்னிங் பாருங்க, ரொம்ப அழகாக அலங்கரிச்சிருக்காங்க. வண்ணமயமாக இருக்குது இடமே பார்க்கறதுக்கு. அங்கே போயிட்டு அப்படியே மனசே ஒரு ரிஃப்ரெஷ் ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கோங்களேன். நீங்களும் இந்த வண்டி வேடிக்கை பண்டிகை அன்னைக்கு கண்டிப்பாக குகை மாரியம்மன் கோயில் போய் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்குது. இதுதான் பாருங்க, சிவன் பார்வதி அவங்கெல்லாம் அலங்கரித்து வந்திருக்காங்க வண்டி வேடிக்கையில். இந்த வண்டி வேடிக்கைக்கு முன்னாடி இவங்க வந்து ஏதோ வேண்டுதல் வச்சுப்பாங்களாம். இந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா ஆண்கள் மட்டும் பெண்கள் வேஷம் கூட போடுவாங்களாம். பெண்கள் வந்து இதில் கலந்துக்கிறது இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே இந்த வானுலக கடவுளே கீழே இறங்கி வந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு வேஷம். அந்த சிவனுக்கு வந்து பூஜை பண்ணுற ஒரு பூஜாரியே இருக்கார். அண்ட் இந்த மாதிரி பல வேஷங்கள்லாம் போட்டு வருவாங்க. நம்மளால் ஒன்று தான் எடுக்க முடிஞ்சுது. கிஷோர் இருந்தாட்டா ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு எடுக்க விடலை. Okay guys, thank you very much for வாட்சிங் my channel.